வணக்கம். சமீபத்தில் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். அந்த அறிவிப்பு என்ன என்றால், ராஜராஜ சோழனுடைய விழா எப்படி சதய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறதோ, தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுடைய அந்த பிறந்தநாள் விழா சதய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறதோ, அதுபோல அவருடைய மகனாகிய கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு அங்கு பிரம்மாண்டமான கங்கை கொண்ட சோழபுர கோயிலை உருவாக்கி பெரும் புகழ் கொண்ட ராஜேந்திர சோழனுடைய ராஜராஜ சோழனுடைய மகனாகிய ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளையும் அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற மக்களின் விருப்பத்திற்கேற்ப ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று முதல்வர் அறிவித்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். இப்போது நமக்கான கேள்வி என்ன? தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். ராஜராஜ சோழனை பற்றி பொன்னியின் செல்வன் என்ற வரலாற்று நாவலை, ஐந்து பாகங்களை கொண்ட வரலாற்று நாவலை கல்கி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய இயல் தொலைக்காட்சியில் கூட அர்ச்சனா கார்த்திகேயன் அவர்கள் அதனை வாசித்து வருகிறார்கள். ராஜேந்திர சோழனை பற்றி சொல்லுகிற போது ராஜராஜ சோழனுடைய மனைவியாகிய வானவன் மாதேவியினுடைய மகன்தான் ராஜேந்திர சோழன். இன்னும் சொல்வதாக இருந்தால் தந்தையை மீறிய புகழுடையவர் இவர். அதனுடைய சிறப்பு என்ன என்றால், வேங்கையின் மைந்தன் என்றொரு நாவல் இருக்கிறது, அகிலன் எழுதிய நாவல் அது. அதில் நீங்கள் அதை படித்து பார்த்தால் ராஜேந்திர சோழனுடைய பெருமை தெரியும். ராஜேந்திர சோழன் கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் மறைகிற காலமாகிய ஆயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு வரை ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பேரரசராக தமிழ்நாட்டை மட்டுமில்லாது தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகம், ஒரிசா, மேற்கு வங்கம், இவை தவிர இலங்கை, மாலவம், லட்சத்தீவுகள், முன்னீர் பழந்தீவுகள், ஜாவா, சுமித்ரா என்று அத்தனை நாடுகளுக்கும் பயணிக்கக்கூடிய ஒரு பெருமையும், அங்கெல்லாம் தன்னுடைய புலிக்கொடி பறக்குமாறு வெற்றியும் பெற்ற பெருமையுடையவர் இவர்தான்.
இவருக்கு முன்னும் பின்னும் இப்படிப்பட்ட ஒரு அரசர் இருந்ததாக வரலாற்றில் இல்லை. அந்த காலத்தில் இருவகையான போர்கள் உண்டு. ஒன்று தரைவழியாக போர் செய்தல், காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை. இதுதான் நால் வகைப்படைன்னு சொல்லுவோம். ரத, கஜ, துரக, பதாதியர்மோ. ஆனால் ஐந்தாவது ஒரு படை இருந்தது ராஜேந்திர சோழனிடமும் ராஜராஜ சோழனிடமும். அந்த ஐந்தாவது படை என்ன என்று கேட்டால் கப்பற்படை. கப்பற்படையின் மூலமாக காந்தலூர் சாலை களமறுத்தருளி என்று ராஜே ராஜராஜ சோழனுடைய மெய்கீர்த்தி சொல்கிறது. மெய்கீர்த்தி என்றால் கல்வெட்டுக்கள், அதாவது கீர்த்தி என்றால் புகழ், மெய்கீர்த்தி உண்மையான புகழை சொல்லுகின்ற கல்வெட்டுக்கள். அதுபோல ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டுக்கள் மூலமாக பார்க்கிற போது மிக பிரம்மாண்டமான கடற்படை வைத்திருந்தவர் இவர்தான். இந்த கடற்படையின் மூலமாக வியாபாரத்தை பெருக்கியதோடு மட்டுமில்லாமல் கடல் கொள்ளைக்காரர்களுடைய அந்த கொடூரமான செயல்களையும் அடக்கிய பெருமை தந்தைக்கு மகனுக்கும் உண்டு. அத்தோடு இன்றைக்கும் நீங்கள் மலேசியாவுக்கு சென்றீர்கள் என்றால் அங்கு பினாங்கு பகுதியில் இருக்கின்ற அந்த அங்கு கட்டப்பட்ட கோயில்கள் ராஜராஜ சோழனாலும் ராஜேந்திர சோழனாலும் கட்டப்பட்டவை. நான் எனக்கு ஒரு வாய்ப்பு, இந்த நாடுகளுக்கெல்லாம் செல்லுகிற வாய்ப்பு கிடைத்ததால், உதாரணமாக சொல்வதாக இருந்தால் பர்மா பர்மா இவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இவங்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. எல்லா இடத்திலும் புலிக்கொடிகள் பறந்தன. அதோடு ஸ்ரீவிஜயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்ரீவிஜயம் தான் இந்தோனேஷியாவினுடைய தலைநகர். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜகார்த்தாங்கிறோம் இல்லையா, அந்த ஜகார்த்தா வரைக்கும் சென்று புலிக்கொடியை பறக்கவிட்ட பெருமை நம்முடைய தமிழராகிய ராஜேந்திர சோழனுக்கு உண்டு. நான்முடி சோழர் என்ற பட்டம் ராஜராஜ சோழனுக்கு உண்டு என்றால் ராஜேந்திர சோழனுக்கு எதை சொல்வது? அதாவது சேர, பாண்டிய, இலங்கை வேந்தர்களை அடக்கியதால் அவர் மும்முடி சோழனாக இருந்து தமிழகத்தை ஆண்டதால், சோழ நாட்டை ஆண்டதால் நான்முடி சோழனானார். ஆனால் மகனாகிய ராஜேந்திர சோழனோ பெரும் புகழை பெற்றார். அத்தோடு மட்டுமில்லாமல் கங்கையை கடந்து சென்று கங்கை கொண்ட சோழபுரம் என்ற உருவ ஊரை உருவாக்க காரணம் கங்கையை வென்று, கங்கையை ஆண்ட மன்னர்களை எல்லாம் வென்று ஆயிரத்தி எட்டு பொற்குடங்களில் கங்கை நீரை கொண்டு வந்து அதை ஒரு மிக பிரம்மாண்டமான ஏரியை வெட்டி அந்த ஏரியிலே அந்த தண்ணீரை விட்டு கங்கை கொண்ட சோழபுரம் ஏரியை உருவாக்கிய பெருமை இவருக்குத்தான் உண்டு. இன்னும் சொல்வதாக இருந்தால் ராஜராஜ சோழனுடைய அந்த பெரிய கோயிலுக்கு ஈடான பெருமையுடையது அந்த கோவில். தன்னுடைய தந்தையை மீறிவிடாமலும் தந்தையினுடைய புகழுக்கு குறைவில்லாமலும் செய்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. இவருடைய பெருமையை சொல்வதாக இருந்தால் தமிழகத்தில் கிடைத்த கல்வெட்டுகளில் அதிகமான கல்வெட்டுகள் இவருடைய கல்வெட்டுகள் தான். காளஹஸ்தியிலும் ஒரிசாவிலும் புலிக்கொடி சின்னங்கள் இருப்பதற்கு காரணம் இவருடைய வெற்றிதான் காரணம் அதற்கு. கப்பற்படை என்றால் என்ன என்று கேட்டால் காற்றின் திசை அறிந்திருக்க வேண்டும். அதோடு மட்டுமில்லை, கடலில் மிதக்கிற கப்பல் போர்க்கப்பலாக இருந்தால் அதற்கென்று தனியாக இருக்க வேண்டும் அமைப்பு. சரி, போருக்கு செல்கின்றவர்களுக்கு உணவு வேண்டும், தண்ணீர் வேண்டும், குடி தண்ணீர் வேண்டும். அதோடு மட்டுமில்லை, அவர்களுக்கு நோய் வந்தால் காப்பதற்கு மருத்துவர்கள் வேண்டும், பொழுதுபோக்குவதற்கு நேரங்கள் வேண்டும், இறந்துவிட்டால் அவர்களை பாதுகாத்து கொண்டு வர வேண்டும். இப்படியான பெருமையோடு செல்லுதல். இன்னொரு சிறப்பு என்ன என்றால், தான் ஆண்டு கொண்டிருக்கிற போதே தன்னுடைய மூத்த மகனை தன்னோடு அரசாட்சி செய்ய ஒத்துழைக்க வைத்து அவரையும் அடுத்த மன்னர் இவர்தான் என்ற ஒரு அறிவிப்பு அறிவித்து நாட்டில் குழப்பங்கள் இல்லாமல் செய்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. இலங்கை மன்னர்களை எல்லாம் வென்றதோடு மட்டுமல்ல, அவர்களெல்லாம் சிறைப்படுத்தி இங்கே வைத்திருந்தார். தமிழ்நாட்டினுடைய பெருமையை உலகெல்லாம் அறியச் செய்தார். ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை இருந்த இடத்திற்கு நான் போய் பார்த்தேன். அதை அரண்மனை மேடு என்று சொல்கிறார்கள். ஆனால் அங்கு அவை இல்லை. காரணம், படையெடுப்புகள் மூலமாக அவை அழிக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கூட இன்றைக்கும் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் அவருடைய புகழை சொல்லிக் கொண்டிருக்கிறது. சங்கமம் என்ற ஒரு படத்திலும் பாலுமகேந்திரா அவர்களுடைய அந்த படங்களிலும் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கும் அந்த கோபுரத்தினுடைய சிறப்பு, பகல் நேரத்தில் கருவறைக்குள் வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக முன்னே இருக்கின்ற நந்தி அது வெண்மை நிறத்தில் செய்யப்பட்டிருப்பதால் சூரிய வெளிச்சம் பட்டு கருவறை வெளிச்சத்தோடு இருக்கிறது என்று சொன்னால் எத்தனை அறிவியல் சாதனை. கடலை கடந்து திசையை அறிந்து விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பாக உலகத்தையே ஆள முடியும் என்று காட்டிய பெருமை ராஜேந்திர சோழனுக்கு உண்டு. அந்த ராஜேந்திர சோழனுடைய பெருமையின் பெருமையின் காரணமாகத்தான் நம்முடைய கப்பற்படைக்கு கூட ராஜேந்திர சோழனுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். அந்த பெருமையுடைய ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த முதல்வருக்கு நன்றியை சொல்வோம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு சென்று வருவோம். இந்த வீரர்களுடைய வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்வோம். ராஜராஜ சோழனுடைய புகழைப் போலவே ராஜேந்திர சோழனுடைய புகழும் பெருமை பெற்றது, நிலை பெற்றது. கடைசி காலத்தில் திருவண்ணாமலைக்கு அருகே இருக்கின்ற பிரம்மதேசம் நாட்டேரி என்கின்ற இடத்தில் அவர் மறைந்ததாக அங்கிருக்கின்ற கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. எல்லா வகையிலும் பார்த்தாலும் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற மன்னர்களுள் தலையாய மன்னர் ராஜேந்திர சோழர் என்பது உண்மை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.